அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 24/11/2024 கார்த்திகை மாதத்து ஞாயிற்றுக்கிழமையில் பூரம் நட்சத்திரமும் நவமி திதியும் கூடி வரும் ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல இரவு தூங்கும் முன் இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. பூரம் நட்சத்திரம் அம்பாள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான ஒரு நட்சத்திரம். நவமி திதி பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். அம்மையையும் அப்பனையும் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க கை கால் முகம், கை கால் முகம் அலம்பும் போது பாத்தீங்கன்னா கை மூட்டு வரைக்கும் அலம்பணும், கால் அலம்பும் போது கால் மூட்டு வரைக்கும் அலம்பணும். முகத்தை கழுவும் போது எப்பவுமே காதையும் கழுத்தையும் வந்து நீங்க கழுவணும். இப்படி வந்து கழுவிட்டு அதன் பிறகுதான் எந்த தாந்திரிகத்தை, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தாந்திரிகம் மட்டுமல்லங்க, நீங்க எந்த தாந்திரிகத்தை செய்தாலும் இதை போல முதல்ல உங்களை சுத்தம் செய்துட்டு உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகணும், இறையருள் உங்களுக்கு கிடைக்கணும், குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கணும், இந்த பிரபஞ்சத்தின் அருள் கிடைக்கணும்னு மனதார வேண்டிட்டு அதன் பிறகு உங்க வழிபாட்டை தொடங்குங்க. அது நீங்க மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் சரி, இல்ல அப்படின்னா பூஜை செய்வதாக இருந்தாலும் சரி, இத மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் செய்தாலும் சரி, இப்ப நான் சொன்ன முறைப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எதற்காக நீங்க வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி துளசி இலைகள் கொஞ்சம் எடுத்து அதை உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. துளசி இலைகள் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க சந்தனத்தை எடுத்து பச்சை நிற துணியில கொஞ்சமா வச்சு முடிஞ்சு அந்த சின்ன மூட்டையை உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில துளசி இலை வச்சிருந்தீங்கன்னா அந்த இலையை தண்ணீர்ல போட்டு குளிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய இலைகளை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. சந்தனத்தை தலையணை கடியில வச்சுட்டு தூங்குனீங்கன்னா அந்த சந்தனத்தை எடுத்து நீங்க குளிக்கிற தண்ணீர்ல கலந்து குளிங்க. சந்தனம் வந்து கரைஞ்சிரும், கவலை இல்ல. நீங்க துளசி இலைகள் போட்டு குளிச்சீங்கன்னா அந்த இலைகளை வந்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், தெய்வ ஆகர்ஷண பொடி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.